அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஞானச்சரன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நாங்கள் வந்து டென்னிஸ் மைதானம் அந்த தலைப்பில் வந்து நடிச்சு காட்ட போகிறோம். என்னோட என்னோட சேர்ந்து என்னோட தோழிகளும் நடிச்சு காட்டுவாங்க. அவங்களோட பேர்களெல்லாம் சொல்லுவாங்க.
என்னோட பேர் பாலட்சகி.
என்னோட பேர் ராலக்ஷிகா.
என்னோட பெயர் பே தீபாஸ்ரீ.
என்னோட பேர் எம் தீக்ஷிதா.
என்னோட பேர் சி பிரதீக்ஷா. காட்சி ஒன்று, இடம் டென்னிஸ் மைதானம்.
என்னப்பா தம்பி இப்படி விளையாடுறியே, உன்னோட பேர் என்ன?
என்னோட பேர் வந்து முருகன்.
உனக்கு என்ன பாடம்ப்பா நீ படிச்சிருக்க?
நான் வந்து விலங்கியல் அந்த பாடம் வந்து படிச்சிருக்கேன். எனக்கு வந்து அந்த பாடம் வந்து படிச்சிருக்கேன்.
சரி, உனக்கு ஏதாச்சும் நான் உதவி செய்யணுமாப்பா?
எனக்கு வந்து நான் வந்து வீட்டில் பட்ட வேலையெல்லாம் பட்டதாரியாக தான் இருக்கேன். அந்த பாடத்தை வந்து படிச்சிருக்கேன். விலங்கியல் பாடம் வந்து படிச்சிருக்கேன். அதுக்காக எனக்கு வந்து மீன் வளர்த்தல்னா பிடிக்கும். அந்த வேலை எனக்கு கத் எனக்கு அந்த வேலையை வந்து எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
சரிப்பா, நாளைக்கு காலையில ஒம்பது மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வாப்பா.
மிக்க நன்றி ஐயா.
காட்சி ரெண்டு, இடம் நீதிபதியின் வீட்டில் உரையாடுதல். இடம் நீதிபதி வீடு. நேரம் காலை எட்டு நாற்பத்தி அஞ்சு.
காலை வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி. நான் வந்து ஒம்பது மணிக்கு தான் சொன்னேன், நீ எட்டு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் வந்திருக்க. என்னைய உனக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும்.
ஐயா, நான் வந்து உங்க வீட்டுக்கு வந்து வேலை தேடி தான் ஐயா வந்தேன்.
அப்படி என்ன வேலைப்பா கேட்டு வந்த?
நான் வந்து மீன் வளர்க்குற வேலை தான் ஐயா கேட்டு வந்தேன். நான் வந்து ஒரு நான் வந்து ஒரு நம்பர் வச்சிருக்கேன். அந்த நம்பரான்னு சொல்லுங்க ஐயா. தொண்ணூத்தஞ்சு அறுபத்தாறு எண்பத்தி மூணு முப்பத்தாறு தொண்ணூற்றி நாலு அந்த நம்பரா ஐயா?
எப்படி எப்படி உனக்கு தெரியும்?
நான் வந்து இந்த நம்பரை வந்து நோட்ல எழுதி வச்சிருந்தேன் ஐயா.
சரி தம்பி, நீ ரொம்ப அறிவாளியா இருக்க.
நன்றி ஐயா.
காட்சி மூணு, இடம் திருமண மண்டபம். இடம் திருமண மண்டபம்.
யாருப்பா முருகன்?
நான் தான் முருகன்.
முருகன், உனக்கு லெட்டர் வந்திருக்கு.
நன்றி. எனக்கு எஃப்ஏஎஸ்ல வேலை கிடைச்சிருக்கு. கலெக்டரா வேலை கிடைச்சிருக்கு.
இக்கதையில் இருந்து தெரிந்து கொள்வது: நேரத்திற்கு முக்கியத்துவம், குறிப்பேடு வைத்துக் கொள்ளுதல், கற்றுக் கொள்ளும் எண்ணம், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. நன்றி.